2000 ரூபாய் கொடுக்க முடியுமா கொடுங்க, 500 ரூபாய் தான் கொடுக்க முடியுமா அக்கவுண்ட்ல போய் நீங்க அதை டெபாசிட் பண்ணுங்க, 10,000 ரூபாய் கொடுக்க முடியுமா தாராளமா டெபாசிட் பண்ணுங்க, 10 லட்சம் கொடுக்க முடியுமா தாராளமாக நிம்மதியாக அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில் வழங்குங்கள். 100 லட்சங்களை என்றாலும் தாராளமாக அவர்களுக்காக வாரி வழங்குங்கள். அதை பெறுவதற்கு 100% தகுதி படைத்தவர்கள் அவர்கள் என்கிற செய்திகளோடு நாமும் ஜனாதிபதி ரனில் விக்கிரமசிங்க அவர்களை சந்தித்து 25 லட்சங்கள் 2.5 மில்லியன் ரூபாய்களை காசா சில்ட்ரன் ஃபண்டுக்காக வழங்கி இருக்கிறோம். நம் மீது ஏவப்பட்ட அம்புகளும் சாதாரணமானவை அல்ல. முடிஞ்சு போயிரும், நாளண்டைக்கு தூக்கிடுவாங்க, பிரசிடென்டே ஆர்டர் போட்டார் தூக்க சொல்லி. இப்படியெல்லாம் பேசியவர்கள், கதை அளந்தவர்கள், கதை கதையாக சொன்னவர்கள், தங்களுடைய சுயநலத்திற்காக பல விவகாரங்களை பயன்படுத்தி கொண்டிருந்தவர்கள் என்கிற எல்லா நிலைகளையும் தாண்டி அல்லாஹு தாலா காசா மக்களுக்கான நம்முடைய குரலை தொடர்ந்து எழுப்புவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் காசா மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் என்னையும் உங்களுடைய பிரார்த்தனைகளில் இணைத்துக் கொள்ள மறந்து விடாதீர்கள். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும், காசுகள் எல்லாம் காசாவுக்கு போகாது, இதை கொண்டு போய் வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற அப்பாசுடைய அரசாங்கத்துக்கு தான் இவங்க கொடுக்க போறாங்க என்றெல்லாம் பேசி ஆடியோ போட்டுக்கிட்டு திரிஞ்ச பல பேரை நம்ம பார்த்தோம். அந்த நேரத்தில் கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம் கேட்டா, அந்த மக்களுக்கு கிடைக்கிற நிதியை தடுக்காதீர்கள், நீங்கள் சொல்வதற்கு எந்த அடிப்படையும் இல்லை, நேரடியாக சென்று செக்ரட்டரியேட்ல பேசிட்டு இதையெல்லாம் சொல்லுங்க என்று பல விடுத்தம் சொன்னது மட்டுமல்லாமல் நாமே நேரடியாக பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டுக்கு சென்று அங்கிருக்கிற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தோம். பேச்சுவார்த்தையில் நாங்கள் UNRWA தான் பணத்தை கொடுக்க இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் தெளிவாக சொன்னது மட்டுமல்லாமல் கொடுத்த பணத்தை UNRWA தான் அவர்கள் அட்ரஸ் பண்ணி இருந்தாங்க. காசாவை பொறுத்தவரையில் North Gaza, Central Gaza, South Gaza என்று எல்லா பகுதிகளிலும் உணவு தட்டுப்பாடு, மருந்து தட்டுப்பாடு 100க்கு 100 வீதமே இருக்கிறது என்கிறது UNRWA என்கிற ஐநாவினுடைய காசாவுக்கான உதவிகளை வழங்கக்கூடிய அமைப்பு. இந்த நிலையில் வேர்ல்டு ஃபுட் புரோகிராம், உலக உணவு திட்டமும் காசாவிலே தாங்க முடியாத உணவு நெருக்கடி இருக்கிறது என்கிற செய்தியை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. இந்த மாதிரியான செய்திகளுக்கு மத்தியிலே தான் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ரமலானுக்கு முன்பதாக காசாவினுடைய மக்களுக்கான உதவிகளை வழங்குவதற்காக ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதமான உதவிகளை வழங்கி கொண்டிருக்கும் போது நம்முடைய நாடு ஏற்கனவே பொருளாதார மந்தகதியிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் கூட இலங்கை அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களால் காசா சில்ட்ரன் ஃபண்ட் என்கிற ஒரு நிதியம் உருவாக்கப்பட்டது. இந்த நிதியத்தினூடாக உங்களால் முடிந்த உதவிகளை தாருங்கள், காசாவிலே கொண்டு போய் சேர்க்கிறோம் என்கிற அறிவிப்பை இலங்கை அரசாங்கம் விடுத்திருந்தது மட்டுமல்லாமல், ரமலானிலே அரசாங்கம் சார்பாக நடத்தப்படுகிற அரச இஃப்தார் நிகழ்வுகளுக்கான அத்தனை நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டு அதனுடைய பணங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக காசாவுக்கு கொடுக்கிறோம் என்று ஜனாதிபதி அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியாகி ஒரு மாதங்கள் கடக்கிற நிலையில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பதாக ஐநாவினுடைய UNRWA என்கிற அமைப்புக்கு இலங்கை அரசாங்கம் அரச நிதியாக முதல் கட்டமாக 1 மில்லியன் US டாலர்கள், 10 லட்சம் அமெரிக்க டாலர்களை அவர்களுக்கு வழங்கியிருந்தது. காசாவிலே சென்று அவர்களுக்கான உணவுகளை வழங்குவதற்காக, மருந்துகளை வழங்குவதற்காக கொடுத்திருந்த செய்திகளையும் நாம் சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும். இந்த காசுகள் எல்லாம் காசாவுக்கு போகாது, இதை கொண்டு போய் பாலஸ்தீனத்தில் இருக்கிற வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற அப்பாசுடைய அரசாங்கத்துக்கு தான் இவங்க கொடுக்க போறாங்க, ரணில் வந்து நரித்தந்திரம் கொண்டவர் என்றெல்லாம் பேசி ஆடியோ போட்டுக்கிட்டு திரிஞ்ச பல பேரை நம்ம பார்த்தோம். அந்த நேரத்தில் கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னு கேட்டால், அந்த மக்களுக்கு கிடைக்கிற நிதியை தடுக்காதீர்கள், நீங்கள் சொல்வதற்கு எந்த அடிப்படையும் இல்லை, நேரடியாக சென்று செக்ரட்டரியேட்டில் பேசிட்டு இதையெல்லாம் சொல்லுங்க என்று பல விடுத்தம் சொன்னது மட்டுமல்லாமல், நாமே நேரடியாக பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டுக்கு சென்று அங்கிருக்கிற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தோம். அந்த பேச்சுவார்த்தையில் தாங்கள் UNRWA தான் பணத்தை கொடுக்க இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் தெளிவாக சொன்னது மட்டுமல்லாமல், கொடுத்த பணத்தை UNRWA தான் அவர்கள் அட்ரஸ் பண்ணி இருந்தாங்கிறது அந்த செக்ல பார்த்தவங்களுக்கே தெரிந்திருக்கும். ஆனால் அந்த செக் அவங்க UNRWA கையளிக்கிற அந்த நிகழ்வில் இலங்கைக்கான பாலஸ்தீன தூதுவரும் கலந்து கொண்டிருந்தார். அதை வைத்து இவர்கள் வெஸ்ட் பேங்குக்கு கொடுக்கிறார்கள் என்கிற செய்தியையும் சொல்லியிருந்தார்கள். பேசிக்கலி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்க, வெஸ்ட் பேங்குக்கு நீங்க நினைச்சாலும் பணம் கொடுக்க முடியாது. அவர்களுக்கு பணம் கொடுக்கிற, பணத்தை வெளியே கொண்டு வருகிற அனைத்து வாசல்களையும் மொத்தமாக இஸ்ரேல் முடக்கி வைத்திருக்கிறது. இஸ்ரேல் மீதான ஐநாவுடைய அழுத்தங்களில் மிக முக்கியமான ஒரு அர்த்தம், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு கொடுக்கக்கூடிய பணங்களுக்கான வாசல்களையாவது திறந்து விடுங்கள் என்பதுதான். அவற்றையும் அவர்கள் மூடி வைத்திருக்கிறார்கள். இரண்டாவது, காசாவிலே பலஸ்தீன் அத்தாரிட்டி எந்த விதமான வேலைகளையும் செய்யவில்லை, செய்யவும் முடியாது. பலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு சொந்தமான யார் உள்ளே நுழைந்தாலும் அவர்கள் மீது ஹமாஸே தாக்குதல் நடத்துவார்கள் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. காரணம், நம்ம இஸ்ரேலை பொறுத்தவரையில் அவர்கள் எதிரிகள், இவர்களை பொறுத்தவரையில் துரோகிகள் என்கிற ஒரு பார்வை ஹமாஸுக்கும் அங்கிருக்கக்கூடிய காசா மக்களுக்கும் இருக்கிறது. அப்பாசுடைய அரசாங்கத்தையும் அப்பாஸையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பது 2000ங்களுக்கு பிற்பட்ட தேர்தல்களிலேயே திட்ட தெளிவாக தெரிந்த ஒரு விவகாரம். எனவே நாம் கொடுக்கிற பணம் UNRWA என்கிற ஐநாவினுடைய அமைப்புக்குத்தான் போய் சேருகிறது என்பது திட்ட தெளிவான விவகாரம். அதற்கு இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவித்தலில் அதை நாம் இன்னும் மேலதிகமாக புரிந்து கொள்ள முடிகிறது. இலங்கை அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், UNRWA நாங்கள் ஏற்கனவே 1 மில்லியன் 10 லட்சம் அமெரிக்க டாலர்களை கொடுத்திருந்தோம். அப்படி நாங்கள் வழங்கியதற்காக UNRWA ஆணையாளர் பிலிப்பே லெசரினி இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதிக்கு நன்றி கடிதம் அனுப்பியிருக்கிறார். அந்த நன்றி கடிதத்தில் நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக UNRWA வழங்கிய உதவிகளுக்கு உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்கிற செய்தியையும் இன்றைக்கு இலங்கை அரசு உத்தியோகபூர்வமாகவே வழங்கி இருக்கிறது. இந்த தகவலில் இருந்து நமக்கு இன்னும் உறுதியாகிற விவகாரம் என்னவென்று சொன்னால், இலங்கையினுடைய பணம் நேரடியாக ஐநாவினுடைய காசாவுக்கான உதவி மையத்திற்கு தான் சென்று சேருகிறது என்பதுதான் மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விவகாரமாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் இன்றைய தினம் இலங்கை அரசு காசா மக்களுக்கு உதவி வழங்குகிற திட்டத்தினுடைய கால எல்லையை மீண்டும் நீட்டித்திருக்கிறது. நாளைய தினம், அதாவது ஏப்ரல் 30ஆம் தேதியோடு இந்த திட்டம் முடிவுக்கு வருவதாக ஏற்கனவே இலங்கை அரசு அறிவித்திருந்தாலும், இன்றைக்கு இலங்கை அரசினுடைய அறிவித்தலின் பிரகாரம் மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு மாத காலம் மேலதிகமாக அந்த கால எல்லை நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே காசா மக்களுக்கு உதவி வழங்க விரும்புகிறவர்கள் உங்களுடைய சதக்காக்கள், உங்களுடைய ஜக்காத்துக்கள், உங்களுடைய தான தர்மங்களை தாராளமாக வழங்க முடியும். சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற என்னுடைய இந்த வீடியோவுக்கு முன்பதாக காட்சிப்படுத்தப்படுகிற அந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் தாராளமாக உங்களுடைய உதவிகளை வாரி வழங்க முடியும். 1000 ரூபாயாக வழங்குங்கள், 2000 ரூபாய் கொடுக்க முடியுமா கொடுங்க, 500 ரூபாய் தான் கொடுக்க முடியுமா அக்கவுண்ட்ல போய் நீங்க அதை டிபாசிட் பண்ணுங்க, 10,000 ரூபாய் கொடுக்க முடியுமா தாராளமாக டெபாசிட் பண்ணுங்க, 10 லட்சம் கொடுக்க முடியுமா தாராளமாக நிம்மதியாக அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில் வழங்குங்கள். 100 லட்சங்களை என்றாலும் தாராளமாக அவர்களுக்காக வாரி வழங்குங்கள். அதை பெறுவதற்கு 100% தகுதி படைத்தவர்கள் அவர்கள் என்கிற செய்திகளோடு இன்றைய தினம் நாமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட 25 லட்சங்கள் 2.5 மில்லியன் ரூபாய்களை காசா சில்ட்ரன் ஃபண்டுக்காக வழங்கியிருக்கிறோம். இந்த நிகழ்விலே கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். காசாவிலே பாதிக்கப்படுகிற மக்களுக்கான உதவிகள் போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் நாடு முழுவதிலும் இருந்து பல பள்ளிவாயல்கள், பல நிறுவனங்கள், பல அமைப்புகள் என்று அத்தனை பேரும் பல லட்சக்கணக்கான ரூபாய்களை ஜனாதிபதியிடத்தில் நேரடியாக கொடுத்திருக்கிறார்கள், வங்கி கணக்கிலக்கங்களில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான உதவிகளூடாக இந்த பணங்களை கவர்மெண்ட் இடத்துல ஒப்படைச்சிருக்கிறாங்க. அந்த அத்தனை மக்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அல்லாஹ் உங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வான். பல செய்திகள் நீங்க பார்க்குறீங்க, லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான காசுகளை மக்கள் அவர்களுக்காக வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் வழங்க நினைப்பவர்கள் தவறாமல் இன்னும் ஒரு மாத காலம் உங்களுக்கு இருக்கிறது. எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு பணத்தை வாரி வழங்குங்கள். இன்றைக்கு நாம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த 2.5 மில்லியன் பணத்திற்கான உதவிகளை வழங்கி இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் அல்லாஹு தாலா ரஹமத்து செய்வானாக என்கிற செய்திகளையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டுக் கொள்வதோடு இன்னொரு செய்தியையும் எக்ஸ்ட்ரா நம்ம சொல்லிக்கிறோம். என்னன்னா, இந்த கிட்டத்தட்ட 206வது நாளாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கிறீர்கள். நம்ம பல கட்டங்களில் பார்ட் 1 பார்ட் 2 என்று சொல்லி வீடியோக்கள் போட்டு கொண்டிருந்த நேரங்கள் இருக்கிறது. இப்பொழுது ஒரே பார்ட்டாக இந்த வீடியோக்களை போடுகிற சந்தர்ப்பமாகவும் இது மாறி இருக்கிறது. இதற்காக நம்முடைய பாதி நாட்களுக்கு மேலான தேடல்களுக்கே ஒதுக்க வேண்டிய நேரமாகவும் நம்முடைய நேரங்காலங்கள் அதற்காக ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி பலவிதமான சங்கடங்கள் சிரமங்களுக்கு மத்தியிலே தான் இந்த செய்திகளை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு காரணம், அந்த காசா மக்களுக்கான பிரார்த்தனையில் அத்தனை பேரும் பங்கெடுக்க வேண்டும். காசா மக்களுக்கான நீதி கோரலில் நாம் அத்தனை பேரும் ஜனநாயக ரீதியாக ஒரே கோட்டில் நிற்க வேண்டும். அந்த மக்களுக்கான பிரார்த்தனையும் ஜனநாயக ரீதியிலான குரல் எழுப்பலும் அனைவரும் சேர்ந்து செய்தால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற காரணத்தினால்தான் இதை அத்தனையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக நாம் இந்த சிரமப்படுகிறோம் என்கிற பகுதியை தாண்டி நம் மீது ஏவப்பட்ட அம்புகளும் சாதாரணமானவை அல்ல. இந்தா முடிஞ்சு போயிரும், நாளண்டைக்கு தூக்கிடுவாங்க, பிரசிடென்டே ஆர்டர் போட்டார் தூக்க சொல்லி, இப்படியெல்லாம் பேசியவர்கள், கதை அளந்தவர்கள், கதை கதையாக சொன்னவர்கள், தங்களுடைய சுயநலத்திற்காக பல விவகாரங்களை பயன்படுத்தி கொண்டிருந்தவர்கள் என்கிற எல்லா நிலைகளையும் தாண்டி அல்லாஹு தாலா காசா மக்களுக்கான நம்முடைய குரலை தொடர்ந்து எழுப்புவதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறான். அது அல்லாஹு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அருள், அல்லாஹு தந்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் என்பது மட்டும்தான் நம்முடைய பணிவான எண்ணமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் காசா மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் என்னையும் உங்களுடைய பிரார்த்தனைகளில் இணைத்துக் கொள்ள மறந்து விடாதீர்கள் என்று.